எனக்கு தெரிஞ்ச பல பேருக்கு இந்த வீடியோ பிடிக்காது. ஆனால் என்ன தெரிஞ்ச பல பேருக்கு இந்த வீடியோ செம்ம மோட்டிவேஷனல் கான்டென்ட்டாக இருக்கும். புரியலைங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ எல்லா விமனுக்கும் நான் கொடுக்குற ஒரு ஸ்ட்ராங் அட்வைஸ், ப்ளீஸ் பணத்தை சேவ் பண்ணுங்கள். அதுவும் கோல்டாக சேவ் பண்ணுங்கள். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, சத்தியமாக. எனக்கு நகைச்சீட்டு போடுற பழக்கம் வந்து நான் எப்போ 2011லேருந்து நான் சம்பாதிக்கிறேன், அப்போ இருந்தே எனக்கு இருக்குது. ஏன் 2008-10ல் டியூஷன் எடுப்பேன் நிறைய பேருக்கு. அப்போவுமே நான் வந்து காசு சேவ் பண்ணுவேன். அதுவும் நகைச்சீட்டாக வந்து நான் போடுவேன். ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து they have a beautiful scheme, அப்படியே கோல்டாக வர வச்சுப்பாங்க. நான் வந்து மந்த்லி 10,000 அப்படிங்கிற மாதிரி ஸ்கீம்ஸ் தான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த சிட் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஸோ லாஸ்ட் மந்த்தே நான் எடுத்திருக்கணும். பட் வந்து பௌர்ணமி இன்னைக்கு கிருத்திகை, லைக் கார்த்திகை மாதம் பௌர்ணமி ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி போய் நான் வந்து எடுத்தேன். ஜென்ரலாகவே என்னோடய எல்லா ஜுவல்லரிஸுமே பார்த்தீங்கன்னா வின்டேஜ் கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற பேட்டர்ன்ஸ் எல்லாம் நான் ஜுவல்லரிஸில் வந்து விரும்ப மாட்டேன். சாரீஸுமே அப்படி தான். ஸோ நம்ம சம்பாரித்து நம்ம சேர்த்தி நம்மளுக்கு நம்ம கிஃப்ட் பண்ணிக்கிறத விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்காது. அதுவும் கேலண்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு பாபா இருக்கிற மாதிரியே கேலண்டர் வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ப்ளஸ் ஒரு 8 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் பாபா டாலர் வந்து எடுத்திருந்தேன். சாரி, 6 இயர்ஸ் முன்னாடி. ஸோ அந்த டாலர் வந்து அப்படியே இருந்தது. அந்த செயின் எல்லாம் நம்ம ப்ளட்ஜ் பண்ணிட்டோம் ஹவுசிங் லோனுக்கெல்லாம். ஸோ அந்த டாலரை இந்த புது செயினில் போட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோட ஒரு ஸ்ட்ராங் அட்வைஸ்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னையிலேருந்து கூட நீங்கள் சேர்த்துங்க. அது 10,000ஆக இருக்கலாம், மந்த்லி 1 லேக்காக இருக்கலாம், 100 ருப்பியாக கூட இருக்கலாம். But you have to save. நகை உங்ககிட்ட இருக்கும் போது அதோட தைரியம் வேறு, நம்பிக்கை வேறு. காசு இல்லைன்னு நீங்கள் இன்னொருத்தங்கிட்ட கேட்கும் போது தான் அதோட அருமை உங்களுக்கு தெரியும். Thank you.